எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மடப்புரம் காளியை பற்றி நான் நிறையா பதிவுகள் போட்டிருக்கேன். மடப்புரம் காளி கோவில் திறந்தெடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திரும்பவும் எல்லாருக்கும் அவள் அருள்பாலிக்க துவங்கிவிட்டால் ஏதோ ஒரு என்ன இதுன்னு தெரியலை, அவளுடைய நேரமாக என்னன்னு தெரியலை. கொஞ்ச நாளைக்கு அந்த கதவு மூடி இருந்தது. அதுக்கும் கண்டிப்பான முறையில் ஒரு காரணம் இருக்கும், இல்லாமல் இருக்காதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப வருத்தப்பட்டு வேண்டின்னு இருந்தேன் ஆக்சுவலி. அதாவது இந்த மாதிரி அந்த பையனுடைய சாவு இவ்வளோ மோசமான கஷ்டமான நிலைமைக்கு இருந்து உன் கண்ணெதிர்க்க துடிச்சு போயிருக்கானே, இதுக்கு என்ன அர்த்தம், அந்த குழந்தை நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு சில காரியங்கள் எனக்கு சொப்பனத்தில் காமிக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எல்லாமே கரெக்டாக தெரியும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலது நான் ரொம்ப மனசு நொந்து போய் விளக்கேற்றுட்டு வேண்டிட்டு படுத்துப்பேன். யாராவது மாமி எனக்காக வேண்டிக்கோங்கோ அப்படின்னு இந்த மாதிரி கேட்டு சொல்லுங்கோ அப்படின்னா ஒரு சில காரியங்கள் கண்டிப்பான முறையில் எனக்கு தெரியும். அதை நான் உண்மையாகவே வேண்டின்ட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, அந்த பிள்ளைக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு கொடுமையான சாவுன்னு வேண்டின்ட்டு நான் படுத்துட்டேன். அந்த பிள்ளை நிலைமை எப்படி இருக்குது, அவன் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டானா இல்லை ஆத்மாவா அலையிறானா, அதெல்லாம் கேட்டு அன்னைக்கு ராத்திரி எனக்கு என்ன சொப்பனம் வந்தது அப்படின்னா, எங்கள் அக்கா கையில் வந்து காக்கா உட்காந்துருக்கு, அவள் அப்படியே சாத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கா. அது கொத்தி கொத்தி சாப்பிட்றது அழகாக அந்த சாதத்தை அந்த காக்கா. எனக்கு அதுக்கு புரியலை என்ன அர்த்தம்னுட்டு. நம்ம ஒன்று வேணுண்டா இது காக்காக்கு சாதம் வைக்கிற மாதிரி காமிக்கிறதே என்ன அர்த்தம்னு தெரியலையே. யூஸ்வலாக எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் சாமியெல்லாம் வரும். அவள்கிட்ட தான் நான் கேட்பேன். ஒரு சில டவுட் இருந்ததுன்னா அவள்கிட்ட கேட்பேன் நான். அப்போ அவள் சொன்னால், காக்கா சாப்பிட்ற மாதிரி வந்த உங்கள் அக்கா வரா மாதிரி காமிச்சிருந்ததுன்னா அவள் வந்துட்டு இந்த மாதிரி இந்த குழந்தைய நான் எள்ளும் தண்ணியும் அவளுக்காக இறைச்சிட்டேன், காக்காக்கு எல்லாமே நான் பண்ணிட்டேன், அவனை நான் அழைச்சுன்னுட்டேன், அதனால இதில் வந்துட்டு என்னுடைய தப்பு என்னுடைய பாவம்ங்கிறது ஒன்றுமே கிடையாது. அவனுடைய பாவம் அவன் இறந்து போயிட்டான், அவனை நான் வந்துட்டு எள்ளும் தண்ணியும் நான் இறைச்சி அவனை நான் கூட்டின்ட்டேன், இதுதான் அர்த்தம் அப்படின்னு அவ சொன்னா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதான் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த புள்ள கண்டிப்பா அவனுடைய பாதத்துல தான் போய் உக்காந்துருப்பான் அப்படின்னு சொன்னேன் பத்தியாளா. ஸோ அதனால அவ சொன்ன உடனே எனக்கு பயங்கர சந்தோஷமா. அவளே சொன்னா, மாமி இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு அம்பான் காமிக்கிறான்னா அவ நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கீங்க மாமி, உங்கள்கிட்ட அவர் பேசாம நேர்ல வந்து தான் பேசல, அது ஒண்ணுதான் குறை மாமி அப்படின்னு அந்த பொண்ணை சொன்ன. ஆக்சுவலி என்கிட்ட நான் இதை எதுக்கு இந்த பதிவை சொல்கிறேன் அப்படின்னா, நான் இந்த ஆடி அமாவாசை வியாழக்கிழமை வருதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். Madurai Mala யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அம்பாளை எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு காக்காக்கு சாதம் வச்சுட்டு தான் அவனை அழைச்சிட்டு இருக்கான். அப்படிங்கும் பொழுது இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது எத்தனை ஒரு முக்கியமானது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா போனவாளோட ஆத்மா சாந்தி அடையணும், அவள் வந்துட்டு தெய்வத்திட்ட போய் அவள் சேரணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம இதை பண்ணியே ஆகணும். ஸோ இந்த அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலையபட்சம் மாதம் மாதம் வருதா நான் எப்போவுமே பண்ணுவேன்னா வெல் அண்ட் குட், ரொம்ப சந்தோஷம். பட் இந்த மூணையாவது தயவு பண்ணி மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணிடுங்க. ஏன்னா அவளோட பித்ருக்களுடைய சாபத்துக்கு நம்ம ஆளானா அதுலேருந்து தெய்வத்தால் கூட நம்ம விடுவிச்சு வர கொண்டு வர முடியாது அப்படின்பா.
நான் வந்துட்டு அம்பாளே உனக்கு அந்த பிள்ளைய தான் அழிச்சுக்கிறதுக்காக காக்காக்கு சாதம் போட்டு எள்ளும் தண்ணி இறைச்சிட்டு தான் அவள் அழிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்மளுடைய குடும்பம், நம்ம பரம்பரை நம் நன்னா விருத்தி அடைஞ்சு நன்னா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னாக்கா இந்த அமாவாசையை தயவு பண்ணி மிஸ் பண்ணாமல் ஒரு குளக்கரையில் பண்ணினாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை நீங்கள் ஆற்றுலையே பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணுங்க. உங்களால் எப்படி பண்ண முடிஞ்சாலும் அந்த மாதிரி நீங்கள் தயவு பண்ணி பண்ணிடுங்க. காக்காய்க்கு சாதம் வைக்க மறக்க வேண்டாம். அதே மாதிரி மாட்டுக்கு அகத்துக்கீரை கொடுங்கோ, ரொம்ப விசேஷம். ஸோ இந்த அமாவாசையை தயவு பண்ணி மிஸ் பண்ணாமல் இருங்கோ. மடப்புரம் காளியே சரணம், மடப்புரம் காளியே சரணம்.